அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உபரியான தொழுகையின் ஏழு சிறப்புகளை நாம் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரியவர்கள் அன்புக்குரியவர்களே, உபரியான வணக்க வழிபாடுகள் எம்மை இறைவனின் பால் நெருக்கி வைக்கக்கூடியவைகள். நாம் இறைவன் பால் நெருங்குவதற்கு கடமையான அமல்களுக்கு பிறகு உபரியான வணக்கங்களே உள்ளன. நாம் உபரியான தொழுகைகளின் சிறப்புகளில் முதல் சிறப்பாக இந்த செய்தி தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, அபூதாவுல எட்நூத்தி அறுபத்தி நான்காவது எண்ணிலே இடம்பெறுகின்ற செய்தி. அதாவது நாளை மறுமையுடைய நாளில் ஒரு அடியான் படைத்த ரப்பின் முன்னால் விசாரிக்கப்படுகின்ற போது அவனது கடமையான தொழுகைகளில் ஏதாவது குறைகள் இருக்குமாக இருந்தால் அந்த குறைகள் உபரியான தொழுகைகள் மூலமே நிறைவு செய்யப்படும். எனவே அந்த அடிப்படையிலே அன்பிற்குரியவர்களே, அதாவது உபரியான தொழுகைகள் உபரியான தொழுகைகள் நாளை மறுமையில் ஃபர்தில் ஏற்படக்கூடிய குறைகளை என்ன செய்யும், அடைக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது சிறப்பாக நாம் பார்ப்போம். இந்த ஹதீஸை சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் நானூற்றி எண்பத்தி எட்டாவது எண்ணில் இடம்பெறுகின்ற செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒருவர் உபரியான தொழுகையை தொழுகின்றார். அவர் ஒரு சுஜூத் செய்கின்ற போது அது அவரது அந்தஸ்தை உயர்த்துகிறது, அவரது பாவத்தை மன்னித்து விடுகிறது. எனவே நறுமை சகோதரர்களே, உபரியான தொழுகைகள் நாளை மறுமையில் ஒருவருடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படுவதற்கு காரணமாக இருக்கின்றன. அதேபோன்று அவரது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது.
எனவே அந்த அடிப்படையில், அதாவது இந்த உபரியான தொழுகைகள் இப்படியான ஒரு சிறப்பை பெற்றுத்தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது சிறப்பு என் அருமை சகோதரர்களே, நாளை மறுமையுடைய நாளில் அல்லாஹ்வின் தூதரோடு சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கின்றது. முஸ்லிமில் நானூற்றி எண்பத்தி ஒன்பதாவது நிலையில் வரக்கூடிய செய்தி, ரபியா இப்னு காபுல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவராக அவர் இருந்தார். அவர் நபி அவர்கள் இரவு நேரத்தில் தொழுகைக்காக உது செய்வதற்கு தண்ணீர் தேவை தேவை ஏற்படும் போது தண்ணீரை கொண்டு போய் வைப்பார்கள். இவ்வாறு ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கின்ற போது சொன்னார்கள், ரபியே நீங்கள் கேளுங்கள் என்று சொன்னபோது அவ்வளவு அவருக்கு உலகத் தேவைகள் இருந்தும் அவர்கள் அந்த எந்த தேவையும் கேட்கவில்லை. அல்லாஹுடைய தூதரிடம் அவர்கள் கேட்டதெல்லாம், நாளை மறுமையில் சுவர்க்கத்தில் நான் உங்களோடு இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார்கள். அது அல்லாமல் வேறு எதையும் கேளுங்கள் என்று சொன்னபோது அதுதான் எனக்கு வேண்டும் என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், நீங்கள் அல்லாஹ்வுக்கு அதிகம் சுஜூத் செய்வதன் மூலம் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று சொன்னார்கள். எனவே உபரியான தொழுகைகளை ஒருவர் அதிகம் தொழுவதென்பது நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய தூதரோடு சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. நான்காவது சிறப்பு என் அருமையான சகோதரர்களே, ஒருவர் உடலால் செய்கின்ற அமல்கள்ல ஒரு மிகச்சிறந்த அமலாக தொழுகை இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், இப்னு மாஜாவில் இருநூத்தி எழுபத்தி ஏழாவது எண்ணில் வரக்கூடிய செய்தி, அதாவது நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள்ல தொழுகை என்பது சிறப்புக்குரிய அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மூமினை தவிர உது செய்து அந்த தொழுகை தொழுகையை பேணி தொழக்கூடியவனாக இருக்க மாட்டான். ஒரு மூமின் தான் உதுவை நல்ல முறையிலே செய்து அந்த தொழுகையை பேணக்கூடியவனாக இருப்பான். இந்த ஹதீஸ்ல நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள்ல மிகச்சிறந்த அமல் தொழுகை என்று சொன்னார்கள். எனவே ஒரு அடியார், ஒரு மூமின் தனது அந்த உடலால் செய்கின்ற அமல்கள்ல ஒரு மிகச்சிறப்புக்குரிய அமலாக தொழுகை இருக்கிறது. எனவே இந்த ஹதீஸின் மூலமாக உபரியான தொழுகைகளுடைய சிறப்பையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஐந்தாவது என் அருமையான சகோதரர்களே, இந்த செய்தியை பொறுத்தவரையில் இது முஸ்லிம்ல எழுநூத்தி எழுபத்தி எட்டாவது எண்ணில் வருகிறது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் உபரியான தொழுகைகளை வீட்டில் தொழும்போது அந்த வீட்டுக்கு பரக்கத் கிடைக்கிறது. அந்த வீட்டுக்கு நலவுகள் நன்மைகள் வருவதற்கு காரணமாக அந்த உபரியான தொழுகைகள் அமைந்து விடுகின்றன. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் உபரியான தொழுகைகளை வீட்டில் தொழுவதே சிறந்தது என்று சொன்னார்கள். எனவே அந்த அடிப்படையில் ஒருவருடைய வீட்டுக்கு பரக்கத்தும் அல்லாஹுடைய அருளும் தொடர்ந்து கிடைப்பதற்கு இது காரணமாக அமைந்து விடுகிறது. எனவே ஒருவர் உபரியான தொழுகைகளை வீட்டில் தொழுவதில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஆர்வப்படுத்தி இருக்கிறார்கள். ஆறாவது சிறப்பு என் அருமையான சகோதரர்களே, இந்த செய்தி புகாரியில ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூத்தி ரெண்டாவது நிலையில வருகிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, அல்லாஹுடைய நேசத்துக்குரிய அடியாராக அவர் மாறுகிறார். உபரியான அந்த வணக்கங்கள், பொதுவாக உபரியான வணக்கங்கள் என்று வருகின்றன, அதில் உபரியான தொழுகைகளும் உள்ளடங்கும். எனவே ஒருவர் உபரியான அந்த தொழுகைகளை தொடர்ந்து தொழுது வருகின்ற போது அவர் இறை நேசத்துக்குரிய அடியாராக, இறை நெருக்கத்துக்குரிய அடியாராக அவர் மாறிவிடுகிறார் என்பது ஹதீசுல் குதுசியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமை சகோதரர்களே, நாம் அனைவரும் இறை நேசத்தை விரும்புகிறோம். அந்த அடிப்படையில் நாம் உபரியான தொழுகைகளை அதிகம் அதிகம் தொழுது இறை நேசத்துக்குரியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏழாவது சிறப்பு என் அருமையான சகோதரர்களே, புகாரியில் வரக்கூடிய செய்தி, நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறாவது எண்ணில் வரக்கூடிய செய்தி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றியுடைய அடியானாக இருப்பதற்கு என்ன செய்தார்கள்? உபரியான தொழுகையைத்தான் தேர்வு செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரங்களில், அந்த இரவு காலங்களில் இரவு தொழுகைகளை நீண்ட ரக்காத்துகளாக தொழுவார்கள். அதில் நபியாவுடைய கால்கள் வீங்கி விடுகின்ற அளவுக்கு தொழுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் ஏன் இவ்வளவு சிரமப்பட்டுக் கொள்ள வேண்டும்? உங்களுடைய முன்பின் பாவங்களைத்தான் அல்லாஹ் மன்னித்து விட்டானே என்று சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றியுடைய அடியானாக இருக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றியுடைய அடியானாக இருப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் தேர்வு செய்தது இந்த உபரியான தொழுகைகளை, உபரியான தொழுகை, குறிப்பாக அந்த இரவு தொழுகையை தேர்வு செய்தார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே இவ்வாறான சிறப்புகள் உபரியான தொழுகைகளுக்கு இருக்கின்றன. எனவே நாம் அதிகம் அதிகம் உபரியான தொழுகைகளை தொழுது இறைவன் அதற்காக என்னென்ன சிறப்புகளை எல்லாம் வாக்களித்திருக்கிறானோ அந்த சிறப்புகளை அடைந்து கொள்ளக்கூடிய அடியார்களாக மாறுவோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.